ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மனுக்கு கும்பாபிஷேகம். கோவிலில் இருந்து பெரியவாளை அழைத்தார்கள். ஸ்ரீ ஜெயேந்திர பெரியவாளும் வந்து கூப்பிட்டார். ஆனால் பெரியவா வரவில்லை என்று சொல்லிவிட்டார். நான் பெரியவாளிடம், நம் காமாட்சி அம்மனுக்கு அபிஷேகம் பெரியவா, போகாமல் இருக்கலாமா என்று கேட்டேன். அதற்கு பெரியவா, இல்லை, ஸ்ரீ ஜெயேந்திர பெரியவா என் குழந்தை, மடத்தை நிர்வாகம் செய்கிறார், பூஜை செய்கிறார், அவர்தான் செய்ய வேண்டும். கும்பாபிஷேகம் ஆன மறுநாள் கோவிலிலிருந்து தீர்த்தம், சால்வை, புடவை எல்லாம் வந்தன. பெரியவா விபூதி பிரசாதத்தை இட்டுக்கொண்டார், சால்வையை போர்த்தி கொண்டார், புடவையை மேலே போட்டுக்கொண்டார். என்னை பார்த்து, என்ன கோவிலுக்கு போகலாமா? நேற்றைக்கு கும்பாபிஷேகம் ஆகிவிட்டது, நான் போகவில்லை, எனக்கு காமாட்சியை பார்க்க வேண்டும் போல இருக்கிறது என்று கேட்டார். குழந்தை தன் தாயை பார்க்க எப்படி ஆவலாக இருக்குமோ அப்படி ஒரு ஆவல். என்னை ஏன் கேட்கிறீர்கள், நீங்கள் விரும்பினால் போகலாம் என்றேன். நீதான் எனக்கு எங்கும் போகக்கூடாது என்று இங்கு கலவையில் உட்கார வைத்தாய் என்று நான் மூன்று வருஷங்களுக்கு முன் அவர் கால் சக்கரங்கள் அழியாமல் இருப்பதற்காக சொன்ன வார்த்தைகளை மீறி முடியாமல் என்னிடம் கேட்டார். அன்று மாலை நான்கு மணிக்கு நடக்க ஆரம்பித்து மறுநாள் மாலை நான்கு மணி அளவில் காஞ்சி போய் சேர்ந்தோம். கோவிலில் சென்று அம்பாளை தரிசித்து புஷ்பம் போட்டு மாலை சாத்தி புடவை சாத்தி அழகு பார்த்தார். பின் எங்களுக்கு பிரசாதம் கொடுத்து ஆச்சாரியால் சன்னதிக்கு வந்து தரிசித்து அங்கேயே வாய் திறந்தவாறு படுத்துவிட்டார். அவ்வளவு அசதி. அப்போது அவருக்கு தொண்ணூறு வயது. பின் பழமும் பாலும் கொடுத்து சாப்பிட சொன்னேன். மூன்று பழத்துண்டுகளும் பாலும் சாப்பிட்டு துயில் கொண்டார். மறுநாள் கொட்டகைக்கு சென்று ஸ்நானம் செய்து ஈரத் துணியுடன் காமாட்சிக்கு அங்க பிரதட்சணம் செய்தார். உடலெல்லாம் இரத்த புள்ளியாக தோற்றம். முதல் முறையாக காமாட்சிக்கு அங்க பிரதட்சணம் செய்தவர் மகா பெரியவதான். அதே வேகத்தில் கிளம்பி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நடந்து கலவை சென்று விட்டார். இந்த தெம்பும் மனோதிடமும் நம்மில் யாருக்காவது வருமா? சாட்சாத் பிரத்யட்ச பரமேஸ்வரன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.